வணக்கம். கனவுகள் பற்றி திகைப்பூட்டும் 20 விஷயங்கள். இனிமை, பயம், அருவருப்பு, துயரம், குழப்பம் என எதுவானாலும் நிஜத்தை விட அழுத்தமான உணர்வை உறக்கத்தில் பதிக்க வல்லது கனவு. எல்லோருக்கும் கனவு வருவதால் கனவுக்கு எல்லா மொழியிலும் வார்த்தை இருக்கும். ஆனால் ட்ரீம்ஸ் இந்த வார்த்தை ட்ரக்னஸ் என்ற ஜெர்மன் வார்த்தையை மூலமாக கொண்டது. அதற்கு ஏமாற்றுதல், மாயை, மறைமுகம் போன்ற அர்த்தங்கள் உண்டு. உறக்கத்தில் குறட்டையும் கனவும் ஒரே நேரத்தில் நிகழாது. பெரியவர்களுக்கு கனவு விட்டு விட்டு மொத்தமாக 1 மணி நேரம் வரை சராசரியாக நிகழ்கிறது. அரை மணி முதல் 3 மணி நேரம் வரை கனவுகள் ஒரு நாளில் நிகழலாம். நம் இறப்பு வரையில் வாழ்நாளில் கால் பகுதியை தூங்குவதற்கு செலவிடுகிறோம். அதில் 6 ஆண்டுகள் கனவுகளில் மிதக்கிறோம். ஆனால் இந்த கனவுகள் நம் நினைவில் நிற்பதில்லை. ஒரு நாளைக்கு 4 வீதம் ஒரு வருடத்தில் சராசரியாக 1460 கனவுகள் நிகழ்கிறது. சூரிய கடவுளை வணங்கும் எகிப்தியர்கள் கனவுகளை அக்கடவுளின் விளையாட்டாக கருதுகின்றனர். பூஹின் என்ற சீன மாகாணத்தில் இடுகாட்டில் உறங்கும் முன்னோர்கள் தங்களுக்கு ஏற்படுத்தும் குறிப்பாகவே கனவை நினைக்கின்றனர். விஞ்ஞான ஆய்வுப்படி கனவுகளில் காட்சிகள் அதிகமாக வருவதோடு அதன் ஒலிகளும் தொடு உணர்ச்சிகளும் மெய்யாக இருப்பதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள ஆச்சரியம். இதை பருவ வயதில் காதல், காமம் சார்ந்த கனவுகளில் எல்லோருமே உணர்ந்திருக்கக்கூடும். கிறிஸ்தவ மதத்தின் புதிய ஏற்பாட்டின்படி இயேசுவின் தந்தையும் மேரியின் கணவருமான ஜோசப்புக்கு ஏற்பட்ட 6 கனவுகள் தெய்வீக அறிவு, கட்டளை, எச்சரிக்கை சார்ந்தது என குறிப்பிடத்தக்கது. பிறந்த குழந்தைக்கு 80% தூக்க நேரமே. அதில் அளவுக்கு அதிகமான கனவுகள் நிகழ்கிறது. புரிந்து கொள்ள முடியாத அந்த பருவம் முற்பிறப்பிற்கு மிக நெருக்கமானது. பிளாட்டோவின் கூற்றுப்படி கனவுகள் வயிற்று பகுதியிலிருந்தே தொடங்குகிறது. கனவுகளுக்கான உயிரியல் இருப்பையும் விவரிப்பையும் கல்லீரலே காண முடிகிறது. எலியஸ் 1819 முதல் 1867 தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்தது கனவில் கிடைத்த உத்வேகமே. மனிதனை சாப்பிடும் மனிதர்களால் தாக்கப்படுவதாகவும் பிறகு காயங்கள் ஊசி போன்ற ஒரு பொருளால் சரி செய்யப்படுவது போலவும் கனவில் கண்டார்.
காயங்களால் மனம் மற்றும் உடல் அதிகமாக பாதிப்புக்கு உள்ளான சில நபர்களைத் தவிர எல்லோருக்கும் கனவு ஏற்படுகிறது. கனவு ஒரு உயிரியல் உண்மை. இதை எல்லோரும் காணுகின்றனர். ஆனால் அதை நினைவில் வைத்து கொள்ளாமல் மறப்பதால் சிலர் கனவு வராதவர் போலவும் உணர்கின்றனர். ஒவ்வொரு 90 நிமிட இடைவெளிகளிலும் நமக்கு கனவு வருகிறது. நீண்ட கனவுகள் 30 முதல் 45 நிமிடங்கள் விடியற்காலையிலேயே ஏற்படுகின்றன. கனவை பற்றிய ஆய்வுக்கு ஆனியராலஜி என்று பெயர். லத்தீனில் ஓனிரோஸ் என்றால் கனவு பற்றிய கடவுள், ஆலஜி என்றால் எழுதுதல். மேற்கு ஆப்பிரிக்காவில் அசண்டி இனக்குழுவில் சட்டப்படி தண்டனைக்குரிய ஒரு கனவு குற்றமே இன்னும் வழக்கத்தில் உள்ளது. அதாவது இன்னொருவர் மனைவியோடு உல்லாசமாக இருப்பது போல் ஒருவருக்கு கனவு வந்தால் அது எந்த விதத்திலாவது வெளியில் தெரிந்துவிட்டால் கனவை கண்டவருக்கு தண்டனை. கனவுடைய தூக்கத்தில் மூளையில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் உடல் வெப்பநிலையும் அதிகரிக்கும். பற்கள் இழப்பது அல்லது உடைவது போன்ற கனவுகள் தனக்கு உதவ யாரும் இல்லை என்ற மனநிலையில் இருப்பவர்களுக்கு ஏற்படும். ஆண்களை விட பெண்களுக்கே பற்கள் கனவுகள் வரும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.